நம்மளுடைய உணவுப் பொருட்கள் வந்து நம்மளுக்கு குளுக்கோஸாகவும் எனர்ஜியாகவும் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகலை. இதை தான் நம்ம வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறோம். சுகர்னுடைய லெவல் வந்து கொஞ்சம் நம்ம நார்மல் லெவலை விட ஜாஸ்தி நம்மளுக்கு இருக்கிறது. அந்த இன்சுலின் வந்து நம்மளோட குளுக்கோஸை வந்து அது எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணாது. இன்சுலின் வந்து அவங்களுக்கு செக்ரீட் ஆனாலும் அது வந்து பாடிக்கு வந்து அவங்களுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்மளோட blood sugar levels, பிளட்டில் வந்து நம்மளுக்கு சுகர்னுடைய லெவல் வந்து கொஞ்சம் நம்ம நார்மல் லெவலை விட ஜாஸ்தி நம்மளுக்கு இருக்கிறது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 80லேருந்து 120 வரைக்கும் இருக்கலாம். ரேஞ்சஸ் வந்து 80லேருந்து 120 வரைக்கும் இருக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 130லேருந்து 160 வரைக்கும் நம்மளுக்கு நார்மலாக இருக்கலாம். இந்த டயபெட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு மீறி நம்மளுக்கு வந்து பிளட் சுகர்லோடைய லெவல்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறது. அதுவும் ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு 3-4 நாள் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. கண்டினியூஸாக ஒரு 3 months 4 months வரைக்கும் நம்மளுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த சர்க்கரையினுடைய அளவு, சர்க்கரை வந்து நம்மளுக்கு சரியாக செரிமானம் ஆகலை, அந்த இன்சுலின் வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்காத காரணத்தினால நம்மளுடைய உணவுப் பொருட்கள் வந்து நம்மளுக்கு குளுக்கோஸாகவும் எனர்ஜியாகவும் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகலை. இதை தான் நம்ம வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த சர்க்கரை வியாதி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைப்ஸ் வந்து நிறையா இருக்குது. டைப் 1, டைப் 2, அதுக்கப்புறம் ஜுவானல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ இந்த டைப் 1ல் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது பேன்க்ரியாஸ் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கிறனால, இல்லை பேன்க்ரியாஸில் உள்ள அந்த இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணுற செல்ஸ், பீட்டா செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செல்ஸ் எல்லாமே வந்து ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ்னால தன்னை தானே வந்து டெஸ்ட்ராய் பண்ணிக்கிற தன்மை இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த ட்ரிப்சின், ட்ரிப்சினோஜன் இதெல்லாமே வந்து பேன்க்ரியாஸ்குள்ளே நம்மளுக்கு வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுலேயே ஏதாவது டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஹெரிடிட்டியாக வந்து ஏதாவது பேன்க்ரியாஸில் வந்து டிஃபெக்ட்ஸ் இருந்தாலோ நம்மளுக்கு வந்து இன்சுலின் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு இருக்காது. அந்த இன்சுலின் வந்து நம்மளோட குளுக்கோஸை வந்து அது எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க வந்து டயபெட்டிக் டைப் 1 சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக தான் அவங்களுக்கு வந்து இன்சுலின் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சுத்தமாகவே வந்து அவங்களுக்கு அந்த இன்சுலின் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இருக்காது. ஸோ இவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சி பெப்டைட் டெஸ்ட் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும், இவங்களுக்கு வந்து டைப் 1ஆ டைப் 2ஆ அப்படின்ட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும். இப்போ டைப் 2 Diabetes mellitus அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்சுலின் செக்ரீட் ஆகும், ஆனால் போதுமான அளவு இன்சுலின் வந்து அவங்களுக்கு இருக்காது. அவங்களோட ஃபுட்டில் உள்ள குளுக்கோஸை வந்து டீக்ரேட் பண்ணுறதுக்கு, எனர்ஜியாக மாற்றுறதுக்கு வந்து போதுமான அளவு இன்சுலின் வந்து அவங்களுக்கு இருக்காது. இன்சுலின் இருக்கும், ஆனால் போதுமான அளவு இருக்காது.
அதே சமயத்தில் வந்து இன்சுலின் வந்து அவங்களுக்கு செக்ரீட் ஆனாலும் அது வந்து பாடிக்கு வந்து அவங்களுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அந்த ரிசெப்டார்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இன்ஆக்டிவேட்டாக இருக்கும். அந்த இன்சுலின் கூட பைண்ட் பண்ணக்கூடிய அந்த ரிசெப்டார்ஸ் எல்லாம் இன்ஆக்டிவேட்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்து டைப் 2 சொல்லுவோம். அப்புறம் ஜுவைனல் டயபெட்டிஸ் அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேயே வந்து டயபெட்டிக்ஸ் வந்துடுது. அதே மாதிரி ப்ரெக்னன்சி அப்பையும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து லைட்டாக சுகர்னுடைய அளவு வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அந்த இதையும் வந்து நம்ம வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அதுவும் நார்மல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. மெயினாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டைப் 1 டைப் 2 வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். நார்மலாக ஃபுட் ரெமடிஸ் அது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்காக நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம். நல்லா கொஞ்சம் வாக்கிங் அது மாதிரி நல்லா வேர்வை சிந்தி நம்ம உடம்புக்கு வந்து உழைப்புகள் இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக அதை நம்ம மாற்றிக்கலாம். அதே மாதிரி இது முக்கியமாக வர்றதுக்கு காரணம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக அளவு சோம்பல் இருக்குது, அதே மாதிரி பசித்தி அறியாமல் அளவுக்கு அதிகமாக வந்து உணவு உண்றது, அளவுக்கு அதிகமாக இறைச்சி, மாமிசம், நெய், பால், தயிர், மோர் இதெல்லாமே அளவுக்கு அதிகமாக வந்து உட்கொள்கிறது, அதே மாதிரி அதிகமான உடலுறவு கொள்ளுதல், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு ஒரு வழிமுறைகளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஹெரிடிட்டியாகவும் ஒரு சில பேர்த்துக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்க, நல்லா
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கும். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.